நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் எப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் பென்ஷனர்களுக்கு 2025ஆம் ஆண்டு உயிர்வாழ் சான்று சமர்ப்பிப்பது பற்றி சற்று முன் வெளியான Happy News, என்ன வகையான சலுகைகள் வழங்கப்படுகிறது, என்ன வகையான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன, எப்பொழுது முதல் இந்த உயிர்வாழ் சான்றிதழை எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் சமர்ப்பிக்க வேண்டும், வழங்கப்படுகின்ற என்ன வகையான கூடுதல் சலுகைகள் உள்ளது, எப்பொழுது முதல் தேதிகள் ஏதேனும் அறிவிக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்கள் தொடர்ந்து தங்களது பென்ஷன் தொகையை பெறுவதற்கு ஒவ்வொரு வருடமும் தங்களது வாழ்வுச் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். இல்லையென்றால் அவர்கள் மாதந்தோறும் தொடர்ந்து பென்ஷன் பெறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அதேபோல் ஒவ்வொரு வருடமும் தங்களது வாழ்வுச் சான்று சமர்ப்பிப்பதற்கான வழிமுறைகளும் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் சிறப்பு சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் சிறப்பு முகாம்கள் பற்றிய அறிவிப்புகளும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்கள் தொடர்ந்து ஓய்வூதியம் பெற ஏதுவாக ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் தங்களது ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். கடந்த ஆண்டு 845 நகரங்களில் நவம்பர் மாதம் நடத்தப்பட்ட டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் முகாமில் 1.62 கோடி பேர் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பித்தனர். நடப்பாண்டில் நாடு முழுவதும் 1800க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள், நகரங்கள், சிறு நகரங்களில் 2500 இடங்களில் நவம்பர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 30ஆம் தேதி வரை இந்த டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் முகாம் நடத்தப்பட உள்ளதாக ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கடந்த ஜூலை 30 அன்று ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை வெளியிட்ட சுற்றறிக்கையில் இந்த முகாம்கள் குறித்த விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த முகாம்கள் ஓய்வூதியம் வழங்கும் வங்கி கிளைகள், அஞ்சலக பேமெண்ட் வங்கிகள், ஓய்வூதியதாரர்கள் நல சங்கம், தொலைத்தொடர்புத்துறை, ரயில்வே, தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம், இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம், பாதுகாப்புத்துறையில் தலைமை கணக்கு அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளுடன் இணைந்து நடத்தப்பட உள்ளன. இந்த முகாம்களை நடத்துவதற்காக தயார் நிலை குறித்து ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை செயலர் திரு we. Srinivas ஆய்வு செய்தார். இதன் மூலமாக ஒவ்வொரு வருடமும் ஓய்வூதியதாரர்கள் தங்களது வாழ்வுச் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். அதன் அடிப்படையில் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 30ஆம் தேதி வரை டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழை சிறப்பு முகாம் நடத்தப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியதாரர்களும் பென்ஷன்தாரர்களும் தங்களது வாழ்வுச் சான்றிதழை தொடர்ந்து சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். அப்பொழுதுதான் தொடர்ந்து அவர்களுக்கு மாதந்தோறும் பென்ஷன் கிடைக்கும்.
நவம்பர் 1 முதல் நவம்பர் 30ஆம் தேதி டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் முகாம் நடத்தப்பட்டுள்ளது. இந்த முகாமினை கலந்து கொண்டு தங்களது ஆயுள் சான்றிதழை, உயிர்வாழ் சான்றிதழை எளிய முறையில் சமர்ப்பித்துக் கொள்ளலாம். இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் இந்த கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.